ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பதினோரு கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுடைய கரணநாதன் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் மாந்தி பகவான் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகத்தோடு சேர்ந்து இருக்கும் பொழுது நீங்கள் எப்படி உங்கள் கரணநாதனை இயக்க வேண்டும், எப்படி இயக்கும் பொழுது உங்கள் கரணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு உங்களுக்கு சாதகமாக செயல்படும் அப்படிங்கிறத வந்து இப்போ தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, தொடர்ச்சியாக பாருங்கள். சரி, கரணநாதனை நம்ம ஏன் இயக்கணும், கரணம் அப்படிங்கிறது என்ன, அதை நான் ஏற்கனவே கரணத்தை பற்றி கிட்டத்தட்ட ஒரு நூறு வீடியோ பக்கம் தெளிவாக கொடுத்துருக்கிறேன். சூட்சமான விஷயங்களை உடச்சி உடச்சி கொடுத்துருக்கிறேன், அதை போய் பாருங்க. புரியாதவங்களுக்கு நான் சொல்கிற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, புதுசாக பார்க்குற நண்பர்களுக்கு கரணநாதன் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, கரணம் அப்படிங்கிறது நீங்கள் ஒரு கஷ்ட கா கஷ்ட காலங்களில் நீங்கள் தடு தடுமாறி கீழே விழும்பொழுது உங்கள் கையை கொடுத்து தூக்கி விடுறாங்க பார்த்தீங்களா, அதான் கரணநாதன். அந்த கரணநாதன் வந்து மாந்தியோடு சேர்ந்து இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பலன் அப்படிங்கிறது வந்து நம்ம அந்த கிரகத்தோடு சேர்த்து வழி சேர்த்து நம்ம அதை இயக்கும் போது தான் ஜெயிக்க முடியும். ஏன்னா மாந்தி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அழுகிய பிணங்கள், அதாவது நம்ம வீட்டில் பிறந்து இறந்த குழந்தைகள், வம்சாவளிகள், தாத்தா பாட்டி போன்ற முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட அமைப்பு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதுதான் மாந்தி சம்பந்தப்பட்ட அமைப்பில் நான் யோசிக்கிறது, நான் கொடுக்குற விஷயம் இதுதான். எனக்கு என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய கொடுக்குற விஷயம் எல்லாமே எனக்கு இதுதான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க என் தாய். அதான் நான் கொடுத்துட்டு இருக்கிறேன், எல்லாருக்கும் சொல்கிறேன். கரெக்டாக இருக்குது, பெர்ஃபெக்டாக இருக்குது. இந்த உறவு இந்த அமைப்பில் இருக்குதுன்னா கரெக்டாக இருக்காங்க, கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு துல்லியமாக கொடுக்கறது என் தாய் முத்தாரம்மன் எனக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதை நான் உங்களுக்கு வெ வெளிப்படையாக ஒளிவு மலை ஒளிவு மறைவு இல்லாமல் கொடுக்குறேன். சரி, இப்போ வந்து அந்த மாந்திங்கிற வழிபாடை நம்ம சாரி அந்த கருணாதன் வழிபாடு வந்து செய்யும் பொழுது மாந்தியோடு சேர்ந்து இருக்கும்போது நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம், எப்படி இயக்கலாம், எப்படி இயக்கும் போது உங்கள் ஜாதகமும் சேர்ந்து இயங்கும். முதல்ல வந்து உங்களுடைய வண்டி நல்ல வண்டியாக இருந்தாலும் சரி, கரெக்டான சாவி போட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பெட்ரோல் கரெக்டாக ஊற்றி நீங்கள் மூவ் பண்ணால் தான் வண்டி மூவ் ஆகும். இல்லைன்னா அந்த வண்டி என்ன ஆகும்னா உங்களுக்கு மூவ் ஆகும். நீங்கள் வண்டி எல்லாமே புதுசாக இருக்குது, சாவி போடாமல் நீங்கள் சைட் லாக் போட்டு சாவி போட்டு நீங்கள் லாக் பண்ணிங்கன்னா என்ன ஆகும், வண்டி போகாது, நிற்கதான் செய்யும். உங்களால் வண்டி திருப்ப முடியாது. இவ்வளோ தாங்க. நம்ம ஜாதகத்தில் எப்படி எப்படி இருக்கோ கிரகங்கள் எந்த அமைப்பில் இருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல நம்ம பேலன்ஸ் பண்ணி நம்ம ஒரு சில விஷயங்களை நம்மளுக்கு சாதகமாக இயக்கும் பொழுது கண்டிப்பாக உங்கள் ஜாதகம் உங்களுக்கு சாதகமாக செயல்படும். அடியேன் உணர்ந்த விஷயங்கள், என் தாய் உணர்த்திய விஷயங்கள் இதுதான். சரி, இப்போ கரணம் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து தெளிவாக சொல்லிட்டோம். ஏற்கனவே வீடியோவில் பார்க்குறவங்க பாருங்க. இப்போ பதினோரு கரணம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடுறேன். பவக்கரணம், பாலவக்கரணம், கௌளவக்கரணம், தைத்தில கரணம், கரசை கரணம், பனிசை கரணம், பத்திரை கரணம், சகுனி கரணம், சதுர்பாதம் கரணம், நாகவம் கரணம், கிம்ஸ்துக்கணம் கரணம். ஆக முதல்ல பதினோரு கரணம். இந்த பதினோரு கரணத்துக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் அதிபதியாக வருது. அப்போ பாருங்க, பவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு உங்களுடைய கரணநாதன் யாருன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானோடு மாந்தி பகவான் உங்க ஜாதகத்துல சேர்ந்து இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக நீங்க பவம் கரணத்தில் பிறந்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் குடும்பத்தில் சகோதர உறவு, உங்க ரத்த உறவுல வந்து ஒரு குழந்தை பிறந்து இறந்திருக்கும். அவங்கள நினைச்சு நீங்க வீட்டுல இரவு நேரம் சரிங்களா? பகல் நேரம் அல்ல, இரவு நேரம் ஒரு சொம்பு நிறைய தண்ணி வச்சு நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு, நீங்கள் என்ன சாப்பாடு சாப்பிட நினைக்கிறோம் அந்த சாப்பாடு, கறி மீன் முட்டையிலேருந்து இப்போ பழைய கஞ்சிலேருந்து எது வேணாலும் எடுத்துக்கலாம். எது சாப்பிட்றீங்களோ அந்த சாப்பாடை நீங்கள் விரும்பி சாப்பிட்ற சாப்பாடை ஒரு நாளைக்கு ஒரு தடவை இரவு நேரம் அந்த தண்ணி பக்கத்தில் வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அந்த தண்ணியும் குடிங்க, அந்த உணவையும் நீங்கள் சாப்பிடும்போது என்ன ஆகுன்னா உங்கள் கரணநாதன் மாந்தியோடு சேர்ந்து இருக்கும் பொழுது அற அருமையாக இயங்க ஆரம்பிப்பார். அதுக்கு பிறகு பாருங்கள் உங்கள் வாழ்க்கை அப்படியே மாற ஆரம்பிக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் பாருங்கள், நீங்கள் ஒரு வாரம் செஞ்சீங்கனாலே இந்த விஷயத்தில் மாற்றம் கிடைக்கும். நீங்கள் ரொம்ப நாள்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஒரு வாரம் இந்த வழிபாடு முறை செஞ்சீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் கிடைக்கும். இது பவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு. அடுத்து பாலவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் நாகவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் வந்து ராகு பகவான் வந்து உங்களுக்கு வந்து கரணநாதனா வர்றாரு. இந்த ராகு பகவானோடு மாந்தி சேர்ந்து இருக்கும்போது எப்படி வழிபாடு செய்ய வேண்டும்? சரி, ராகுனா என்ன? ராகு நிற்கிற ராசி வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பெண் ராசியாக இருந்தால் கண்டிப்பாக வந்து நல்லா செக் பண்ணுங்க. பெண் ராசியாக இருந்தால் அங்கே வந்து பாட்டி அம் அம் சம்பந்தப்பட்ட உறவுகளும் தாத்தா சம்பந்தப்பட்ட உறவும் உள்ள வந்துடும். ராகுனா தாத்தா தான். அப்போ உங்கள் வீட்டில் வந்து உங்களுடைய அம்மா வழியில் உள்ள அப்பா, சரிங்களா? ரா ராகு வந்து நீ பெண் ராசியில் இருக்கும்போது நீங்கள் வந்து அம்மா வழியில் உள்ள தாத்தா, ஆண் ராசியில் இருந்தால் அப்பா வழியில் உள்ள தாத்தா, அவ்வளோதாங்க. இந்த அமைப்புல இருக்கிற உறவுகள் உங்க குடும்பத்துல இறந்திருப்பாங்கல்ல, தாத்தா பாட்டி இருப்ப இருப்பாங்கல்ல, அவங்கள நினைச்சு நீங்க என்ன சாப்பாடு சாப்பிடுறீங்களோ அவ்வளவுதான். நீங்க சாப்பிட்ற உணவு வந்து இதைத்தான் வச்சு வழிபாடு செய்யணும்னு நான் சொல்ல மாட்டேன். உங்ககிட்ட இந்த பிரபஞ்சம் உணவாக என்ன கொடுக்குதோ அந்த உணவை அவங்களுக்கு கொடுங்க, வேலை முடிஞ்சு போச்சு. தண்ணி அப்படிங்கிறது பிரபஞ்சத்தில் எல்லாருக்கும் நிரந்தரமான ஒரு விஷயம். ஆனால் சாப்பாடு வந்து ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதன் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து மா அந்த டேஸ்ட்டுகள் மாறும். சில பேர் வந்து இனிப்பு மட்டும் தான் சாப்பிடுவாங்க, சில பேர் அப்படின்னு கணக்கு இருக்குல்ல. உங்களுக்கு என்ன இந்த பிரபஞ்சம் கொடுத்துருக்கோ அந்த உணவை நீங்கள் அவங்களுக்கு கொடுத்து இரவு நேரம் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு வந்து படுத்து பாருங்க. ஒரு வாரம் செஞ்சு பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். கரணநாதனும் இயங்க ஆரம்பிச்சிருவாரு. அந்த மாந்தி என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து உங்களுக்கு வந்து யோகமான நிலையை நோக்கி நகரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கௌரவ கரணம். இந்த கௌரவ கரணத்துக்கும் சகுனி கரணத்துக்கும் அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் வர்றாரு. சரி, சனி பகவான் அப்படின்னா என்ன? உங்களுடைய சித்தப்பா சார்ந்த உறவுகள், சித்தப்பா சார்ந்த உறவுகள். அதே சனி பகவான் வந்து உங்களுடைய குடும்ப குடும்பத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ரொம்ப காலம் கும்பிட்டுருப்பாங்க, கும்பிட்டுட்டு இடையில வந்து கும்பிடாம விட்டுட்டு விட்டுருப்பாங்க. அந்த மாதிரி தெய்வத்தையும் நீங்க எடுத்துக்கலாம். இறந்தவங்க இறந்தவங்களும் எடுத்துக்கலாம். இது இன்னொரு அமைப்பு சொல்றேன். இந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்க ராசி லக்கணத்திற்கு காலதேவ கணக்குப்படி அந்த சனி பகவான் குடும்ப சார்ந்தில் வர்றாரா, மூணாம் இடமா, இப்படி ஒரு சில கணக்குகள்லாம் இருக்குல்ல, அது சார்ந்த உறவுகளும் உள்ள இருக்கும். அவங்களும் நினைச்சு இங்க வழிபாடலாம். அப்போ முதல்ல சனி பகவானோடு மாந்தி இருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக இந்த அன்பருக்கு வந்து தொழில ஒரு போர் பெரிய போராட்டம் இருக்கும். அப்போ நல்லா செக் பண்ணி பாருங்க, அந்த காரக உறவு சம்பந்தப்பட்ட அமைப்புல வந்து ஒரு மரணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு உங்க குடும்பத்தில் இருக்கும். அந்த ஜீவாத்மாவை நினைத்து உங்கள் குடும்பத்தில், அதாவது சனி பகவான் என்ன சொன்னீங்க அப்படின்னா சித்தப்பா, அதே சமயத்தில் வந்து காலதேவனுக்கு ஒரு பத்தாம் அதிபதி, அப்போ அத்தை சார்ந்த உறவுகள் உள்ள வந்துடும். அதே சமயத்தில் லாபாதிபதி, அப்போ அண்ணன் சார்ந்த உறவுகளும் உள்ள வந்துடும். மூத்த சகோதர சம்பந்தப்பட்ட அமைப்பு உள்ள வந்துடும். வயதாகி இறந்த தெய்வங்களை நீங்கள் கணக்கு கையில் எடுத்துக்கோங்க. வயதாகி இறந்த உங்கள் குடும்பத்தில் இருந்த ஒரு தெய்வம், அந்த இறந்த தெய்வத்தை நீங்கள் வந்து மனசார நினைச்சி இரவு நேரங்களில், இதில் வந்து கறி மீன் முட்டை இதெல்லாம் நான் சொல்றேன், உணவுங்கிறது உங்க நீங்கள் விருப்பப்பட்ட உணவு தான். இதில் வந்து இந்த அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழைய சாப்பாடு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த காரக உறவை கேட்டு பாருங்க, நல்லா சாப்பிடுவாங்க. கஞ்சி, அதாவது பழைய சாப்பாடு, பழைய பழைய குழம்பு, புதுசாக நீங்கள் சூடாக வைக்கிறத விட ஆறி போன குழம்புகள் இது போன்ற பொருட்களை வச்சு நீங்கள் வழிபாடு செய்கிறது மிகப்பெரிய யோகம். செஞ்சு பாருங்க, வாழ்க்கையில் நல்ல மாற்றம் இருக்கும் கண்டிப்பாக. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா தைத்துளை கரணம். தைத்துளை கரணத்துக்கு அதிபதி யார்? சுக்கிர பகவான். சரி, அந்த சுக்கிர பகவான் வந்து மாந்தியோடு சேர்ந்து நிற்கிறார் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வண்டி வாகனம் பிரச்சனை, வண்டி வாகனம் பிரச்சனை, மனைவி மக்கள் பிரச்சனை, அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட அமைப்பு இருக்குல்ல, அதில் பிரச்சனை, இப்படி சுக்கரனா கிட்னி, இப்படி ஏகப்பட்ட விஷயம் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். அப்போ சுக்கிர பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு வந்து அந்த மாந்தியோட சேர்ந்து இருக்கும் பொழுது சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கெடுபலன்கள் மட்டுமே கொடுக்கும், யோகமாக கொடுக்காது. ஏன்னா நம்ம சுக்கிரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரனோட மாந்தி சேரும்போது அங்கே உங்கள் வீட்டில் திருமணம் ஆகிறதுக்கு முன்னால் ஒரு கன்னிப்பெண் இறந்திருப்பாங்க. அந்த சுக்கிரன் வந்து உங்க ராசி லக்கணத்துக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்று வர பெற்று வருவார், அது சார்ந்த விஷயத்தில் உங்க குடும்பத்தில் ஒரு கன்னிப்பெண் கன்னிப்பெண் என்று சொல்லக்கூடிய பெண் தெய்வங்கள் உங்க வீட்டில் இறந்திருப்பாங்க. அவங்கள நீங்க வழிபாடு செய்யறதுக்கு நீங்க கரெக்டாக நீங்க கையில் எடுத்தீங்கன்னா ஜெயிச்சிடலாம். கரணநாதன் சிறப்பாக இயங்க ஆரம்பிச்சிருவார். சரி, மாந்தியோடு சுக்கிர பகவான் சேர்ந்திருக்கும் போது வீட்டில் பிறந்து இறந்த கன்னி தெய்வம், பெண் தெய்வம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு உங்க குடும்பத்தில் கண்டிப்பா இருக்கும். அப்போ அவங்கள நீங்க வழிபாடு செய்யணும். சில குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருமண ஏஜுக்கு முன்னால் ஒரு கன்னி பெண்கள் வந்து சூசைட் பண்றது இந்த மாதிரி ஒரு சந்த சந்தர்ப்பம்லாம் அமைஞ்சிருக்கும். எதிர்பாரா பாரா விதமாக வந்து விபத்து சம்பந்தப்பட்ட உள்ளாகிறது, இது போல தெய்வங்களும் சில குடும்பங்கள் இருக்கும். அப்போ அவங்களும் அது அவங்கள வந்து நீங்கள் நினைச்சு வீட்டில் வச்சு வழிபாடு செய்யறது. சரி, எப்படி வழிபாடு செய்யணும்? எல்லாம் ஒரே ஒரே வழிபாடு தான். கசகசன்னு பேசல, சிம்பிளா சொல்றேன். ஒரே வழிபாடு. நைட்டு நேரம் நீங்கள் சாப்பிட்ற உணவு, அதிலே வந்து பார்த்தீங்கன்னா என்ன உணவு வைக்கிறீங்களோ அந்த உணவோட கொஞ்சம் ஒரு இனிப்பு வச்சுக்கிங்க, அவ்வளோதான். ஒரு இனிப்பு, அது வந்து ஒரு லட்டோ ஜிலேபியோ ஏதோ ஒன்று சாப்பாடு உணவு வச்சுட்டு அவங்கள நினச்சி ஒரு இனிப்பு வச்சுட்டு அந்த இனிப்பையும் அந்த சாப்பாடையும் நீங்கள் சாப்பிட்டுட்டு நீங்கள் ரெகுலராக ஒரு செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கருணாநாதன் வந்து உங்களுக்கு வந்து எல்லளவும் தொல்லை இல்லாமல் அப்படியே வாழ்க்கை டக்குன்னு உங்கள் வாழ்க்கை வந்து வேகமாக முன்னேற்றத்தை நோக்கி நகரும். இது தைத்திர கரணத்துக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரசை கரணம். கரசை கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். சந்திரனா என்னன்னு பார்த்தீங்கன்னா அம்மா. அப்போ நல்லா செக் பண்ணி பார்த்துக்குங்க. சந்திரனோடு மாந்தி இருக்கும் அன்பர்களுக்கு கண்டிப்பாக தாயின் அமைப்பு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பரிபூரணமாக இல்லை. இல்லைன்னா என்ன, தாயின் மரணம் சார்ந்த விஷயங்கள் வந்து அங்கே அரங்கேறி இருக்கும். அப்போ அவங்கள நீங்க வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்து வந்து சந்திரன் வந்து உங்களுடைய லக்கணத்திற்கு உங்களுடைய லக்கணத்திலிருந்து கணக்கெடுத்து பாருங்க, என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாரு.
கடகராசியை வந்து கணக்கு பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுடைய லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியம் பெற்று வருது, மூணாம் இடமா ஆறாம் இடமா அஞ்சாம் இடமா கணக்கு பண்ணிக்கோங்க. மூணாம் இடம் வந்தால் சகோதரி சகோதர உறவுகள், ஆறாம் இடம் வந்தால் தாய் மாமன் சித்தி போன்ற உறவுகள், இப்படி உள்ள வந்துடும். அப்போ இது பெண் கிரகமாக வர்றதுனால வந்து எல்லாமே வந்து பெண்கள் சம்பந்தப்பட்ட அமைப்பாக தான் உள்ள வரும். மூணாம் இடமா இருந்தால் இளைய சகோதரி, அதே சமயம் இதுதான் இளைய சகோதரி எப்படி இறந்துருப்பான்னு கணக்கு பண்ணி அப்படின்னாச்சுன்னா, தாய்மை அடையிற நேரங்களில் மகப்பேருக்காக போயிருப்பாங்க, குழந்தை பேருக்காக போயிருப்பாங்க. அந்த நேரங்களில் வந்து குழந்தை தப்பிச்சிரும், தாய் இறந்துருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு அமைப்பு உள்ள இருக்கும் இளைய சகோதரி. அடுத்து வந்து சித்தி சார்ந்த உறவுக்கும் எடுக்கலாம். ஆறாம் இடம் சம்பந்தப்பட்ட சித்தி சார்ந்த உறவுகள். அது ஆண் ராசியாக இருந்தால் நீங்கள் வந்து ஆண் தெய்வத்தை எடுத்துக்கோங்க, பெண் ராசியாக இருந்தால் பெண் தெய்வத்தை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு அமைப்பும் குடும்பத்தில் இருக்கும். அவங்கள நினைச்சி நீங்கள் வந்து இரவு நேரம் வந்து சந்திரனா என்ன, உணவுப் பொருட்கள், அப்போ சாப்பாடு, சூடான சாப்பாடு, பருப்பு சாப்பாடு, என்ன சாப்பாடாக இருந்தாலும் சரி, சாப்பாடு சம்மந்தப்பட்ட அமைப்புகள். சரி, ஒரு நைட் நேரம் நீங்கள் ஒரு இரவு நேரம் வந்து ஒரு லிட்டர் பா ஒரு பால் ஒரு கிளாஸ் குடிக்கிற பழக்கம் இருந்தால் ஒரு கிளாஸ் பாலை வச்சு எடுத்து குடிங்க, இது மிகப்பெரிய யோகம். இப்படி வந்து அந்த கிரகங்கள் தகுந்தாற் போல், அந்த காரக கிரக உறவு தகுந்தாற் போல் அந்த உணவுகளை நீங்கள் வந்து அந்த தெய்வத்துக்கு வச்சு வழிபாடு செய்யும் போது அங்கே உங்கள் கருணாதன் வந்து உங்களுக்கு சாதகமாக மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வணிசை கரணம். வணிசை கரணம் அப்படின்னாச்சுன்னா அதுக்கு அதிபதி யாருன்னா சூரிய பகவான். அப்போ சூரியன் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல சூரியனா தந்தை. அப்போ சூரியன் நல்லா செக் பண்ணி பாருங்க, சூரியனோடு மாந்தி இருக்கும் அமைப்பில் இருக்க அன்பர்களுக்கும் நல்லா செக் பண்ணி பாருங்க, அவங்க குடும்பத்தில் வந்து அப்பா அப்படிங்கிற ஒரு உறவு கண்டிப்பாக காலமாயிருக்கும். அதே சமயத்தில் அந்த சூரியன் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய லக்கணத்திலிருந்து ராசியிலிருந்து என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாரோ அது சார்ந்த காரக உறவுகளும் உங்க வீட்டில் இருக்கும். அப்போ மூணாம் இடமா இருந்தால் மாமனார், சூரியன்னா மாமனார் கிடைக்கலாம் மாமனார். நாலாம் இடமா இருந்தால் நீங்கள் நாலாம் சாரி அஞ்சாம் இடமா இருந்தால் குழந்தைகள், சரிங்களா. அதே சமயத்தில் சூரியன் அப்படிங்கிறதுக்கு பூர்வீக பூர்வீக சம்பந்தப்பட்ட அமைப்பு எடுக்கலாம். அப்பா அப்பாவுக்கு அப்பாவுக்கு எடுக்கலாம். ஏன்னா காலதேவனுக்கு அஞ்சாம் அதிபதி, தாத்தாவுக்கு உண்டான ஸ்தானம். அப்போ உங்களுக்கு தாத்தா வழிபாடு உங்க உங்கள் வீட்டில் இருக்கும். தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப போல்டாக ஜம்முன்னு இருந்திருப்பாரு. மாந்தியோட சேர்ந்துருக்கனால என்ன ஆகுன்னா அப்பா பிறந்த உடனே தாத்தா டக்குன்னு அந்த மாதிரி சூழல் வந்திருக்கும். அப்போ அந்த தாத்தாவை நினைச்சு வழிபாடு செய்வது, மாமனார் போன்ற உறவுகளை நினைச்சு வழிபாடு செய்கிறது. உங்கள் வீட்டில் அப்பா சார்ந்தது, அப்போ உங்கள் அப்பாவுக்கு வந்து நினச்சி ஒரு உணவு. அப்போ இதில் உணவு என்ன உணவு எடுக்கலாம், சிம்பிளாக யோசிச்சு பாருங்க. சூரியன் என்ன, கோதுமை, கோதுமை சார்ந்த உணவுகள், சம்பா ரவை, சரிங்களா, சம்பா ரவை, சப்பாத்தி, பூரி, இந்த மாதிரி உணவுகளை வச்சு வழிபாடு செய்கிறது. இரவு நேரம் ரெண்டு சப்பாத்தி வச்சு வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப யோகம். இப்படி அந்த கிரகத்துக்கு தகுந்தாற்போல் நீங்கள் மாறிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் வாழ்க்கையை அந்த கிரகங்கள் வந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். உங்கள் ஜாதக அமைப்பு எப்படி இருக்குது? ஒருத்தருக்கு வந்து அஞ்சு விரல் தான் கணக்கு, ஆறு விரல் லிஸ்ட்டாக இருந்தால் கணக்கு என்னாச்சு? உங்களுக்கு அந்த அமைப்பு தானே இருக்குது. அப்போ அந்த விரலை வந்து நீங்கள் எதுக்கு யூஸ் பண்ணுவோம், இப்போ யூஸ் பண்ணிக்கலாம்ல. இது மாதிரி தான் ஒரு விரல் கம்மியாக இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ண தானே செய்கிறோம், அக்கா எக்ஸ்ட்ரா போய் நம்ம ஜாயின் பண்ணுறது இல்லையே. அதே மாதிரி ஜாதகத்தில் கிரக நிலைகள் என்ன அமைப்பில் இருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் நீங்கள் தாளம் போட்டிங்கன்னா பாடல் இனிமையாக இருக்கும், வாழ்க்கை இனிமையாக இருக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்திரை கரணம். பத்திரை கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது. சரி, கேதுன்னா யாரு? முதல்ல உறவுல பார்த்தீங்க அப்படின்னா பாட்டி. அப்போ இது அம்மா வழி பாட்டியா அப்பா வழி பாட்டியா ஒரு கேள்வி வந்துடும்ல. ஆண் ராசியில் இருந்தால் அப்பா வழி பாட்டி, பெண் ராசியில் இருந்தால் உங்க அம்மாவோட பாட்டி, அவ்வளவுதான். அப்போ கேது பகவானோட மாந்தி இருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக உங்க பாட்டி சம்பந்தப்பட்ட உறவுகள் உங்க குடும்பத்தில் இறந்திருப்பாங்கல்ல, அவங்கள நீங்க வழிபாடு செய்ய வேண்டும். சரி, கேதுனா என்ன, என்ன வச்சு வழிபாடு செய்யலாம்? வேற ஒன்றும் வேண்டாங்க, நொறுக்கு தீனி வச்சு வழிபாடு செய்யுங்க. சா சாப்பாடு அரிசி என்ன சாப்பாடு வைக்கணும் சாப்பாடு வைங்க. வச்சுட்டு இந்த மிச்சர் முறுக்கெல்லாம் வைப்பீங்கல்ல, அதையும் இருந்து சாப்பிடும்போது வச்சு சா வச்சு வழிபாடு செய்யுங்க, மிகப்பெரிய யோகம். ஏன்னா அவங்களுக்கு அந்த அந்த நொறுக்கு தான் ரொம்ப ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க பாட்டிலாம். இதே கேது பகவான் வந்து உங்கள் ஜாதகத்துல வந்து என்ன ஸ்தானம் சம்பந்தப்பட்டு வர்றாரு, அது என்ன காரக உறவா வருதுன்னு பாருங்க. அந்த உறவோடு சேர்த்து இந்த பாட்டி தாத்தா இவங்களும் சேர்த்து வழிபாடு செய்யும் என்னாங்கன்னா, அங்கே கேதுவோடு மாந்தி இருந்தால் எந்த நிலையில் இருந்தாலும் யோகம் யோகமே, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அப்ப ராகு அப்படிங்கிறதுக்கு நான் விளக்கம் சொல்லாம விட்டேன். இந்த பாலவ கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் சரி, நாகம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் சரி, ராகு பகவான் வந்து அப்புறம் தாத்தா வழிபாடுன்னு சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா. அந்த தாத்தாவுக்கு என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தாத்தாவுக்கு நீங்கள் செய்ய வழிபாடு செய்ய வேண்டியது இந்த புரோட்டா இந்த மாதிரி, அதாவது பாஸ்போர்ட் உணவு வகைகளை வச்சு வழிபாடு செஞ்சுக்கிங்க. ஏன் அப்படின்னா ராகுன்னா வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட அமைப்பு, வெளிநாட்டு உணவுகள் தானே. உங்க தாத்தாவிட்ட கேட்டேன்னா புரோட்டா சாப்பிட புரோட்டாவா ரெண்டு ரெண்டா கொடுறா அப்படிம்பாரு, சரிங்களா. ஏன் தாத்தாவுக்கு சொல்லணும்னாச்சுன்னா, எனக்கு வந்து ராகுவோட மாந்தி என் பையன் ஜாதகத்துல அந்த அமைப்பு இருக்குது. எங்கள் அப்பா வந்து புரோட்டாவை விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த அமைப்பு கரெக்டாக வந்துடும் எனக்கு. அப்போ எங்கள் பையனுக்கு வந்து தாத்தா கணக்கு வந்துடுது, அங்கேயே மாந்தி. அப்போ அங்கே என்னென்னு கேட்டேன்னா தாத்தா வந்து புரோட்டா விரும்பி சாப்பிடுவாங்க, அப்போ நான் அதை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு இருக்கிறேன், இவ்வளோதாங்க, சரிங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சதுர்பாதம் கரணம். சதுர்பாதம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கரணநாதன் வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா அங்கே குரு பகவான் வர்றாரு. குரு அப்படின்னாலே வந்து முதல்ல குழந்தை சார்ந்த விஷயங்கள், அடுத்து அப்பா சார்ந்த விஷயங்கள், அடுத்து குருங்கிற தாத்தா சார்ந்த விஷயங்கள். அப்போ ஜாதகராகிய நீங்களும் குரு தான். அப்போ உங்க ஜாதகத்தில் வந்து அந்த குரு சார்ந்த குரு கேது அமைப்பு இருக்குன்னா, சாரி குரு மாந்தி அமைப்பு இருக்குன்னா கண்டிப்பா உங்க குடும்ப உங்க குடும்பத்துல வந்து குழந்தைகள் பிறந்து இறந்து இருக்கும். அந்த இறந்து போன குழந்தைகளை வழிபாடு செய்ய தான் உங்களுக்கு யோகம். சரி, எப்படி வழிபாடு செய்யலாம்? குருனா என்ன? இனிப்பு. குருனா என்ன? உணவுகள். என்னென்ன உணவுகள் உங்களுக்கு இஷ்டப்படி சாப்பிடுறீங்களோ அந்த உணவை வச்சு வழிபாடு செய்யுங்க. அந்த குரு வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு, உங்கள் ராசி மற்றும் லக்கணத்திற்கு அஞ்சாம் இடம் சம்பந்தப்பட்ட குழந்தை, ஆறாம் இடம் சம்பந்தப்பட்ட தாய்மாமன், தாய்மாமன் குழந்தை, அல்லது தாய்மாமன் குழந்தையா இருக்குமே இறந்திருப்பாரு, அது சித்தி, ஆறாம் இடம் சித்தி, சித்தி சித்தி சம்பந்தப்பட்ட அமைப்பு உள்ள வந்துடும். அதே சமயத்துல சித்தியோட குழந்தை அல்லது சித்தியே குழந்தையாக இருக்கும்போது இறந்திருப்பாங்க. அதே சமயத்துல பத்தாம் இடமா இருந்தால் மாமியார், சரிங்களா, அல்லது மாமியார் குடும்பத்தில் உள்ள ஒரு குழந்தை, இப்படி கணக்கு எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு ஸ்தானத்துக்கு காலதேவ கணக்குப்படி அந்த ஸ்தானம் என்னென்ன உறவா வருதோ அது சார்ந்த விஷயத்துல இந்த கிரகங்கள் என்ன அமைப்புல வருதோ இது சார்ந்த விஷயங்கள் வந்து உங்க குடும்பத்துல வந்து இந்த அமைப்பு இருக்கும். அப்ப அவங்களை நினைச்சு வழிபாடு செய்வது.
ஏன்னா குரு வந்து குரு அப்படின்னாலே நீங்கள் நல்லா கனெக்ட் பண்ணி பாருங்க. ஒருத்தருக்கு வந்து குரு தசை வருது அப்படின்னாலே நல்லா செக் பண்ணிங்கன்னா சரி, அவங்க வந்து எங்கே இருப்பாங்கன்னு சொல்லி பாருங்க. ஜீவசமாதி வழிபாடு அதிகமாக எடுப்பாங்க. அப்போ என்னாச்சு, குருனாலே இறந்தவங்களை குறிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. அது கூட மாந்தி சேர்ந்துட்டாரு. மாந்தினா என்ன, அவரே வந்து பிரதேசாவுன்னு சொல்கிறோம். மாந்தினா மாந்தினா ஆவி உலக ஆவி உலகத்தோட தலைவன் சொல்கிறோம். அப்போ அங்கே வந்து குருவும் குருவின் என்று சொல்லக்கூடிய அந்த இறந்து போன ஜீவனும் மாந்தி என்று சொல்லக்கூடிய அந்த அந்த தெய்வம் ஒன்றா சேரும்போது என்ன ஆகுன்னா, அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யும் போது அங்கே குரு பகவான் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அந்த க அந்த குரு என்று சொல்லக்கூடிய உங்கள் குடும்பத்தில் இருக்கிற தாத்தா வழியில் உள்ள குழந்தைகள் உள்பட, அப்பா அம்மா அவங்களுக்கு பிறந்த குழந்தைன்னா உங்களுடைய சகோதர உறவு சார்ந்த விஷயம் உள்பட, இப்படி எல்லா விஷயங்களும் உள்ளே வந்துடும். காலதெய்வ கணக்குக்கு என்ன அமைப்பு வருதுன்னு கணக்கு பண்ணிக்கங்க, என்ன உறவாக வருதுன்னு பாருங்க. அந்த உறவு சார்ந்த விஷயத்தையும் குழந்தைய கணக்கெடுத்து பாருங்க, உங்க குடும்பத்தில் கண்டிப்பாக இருக்கும். அவங்கள நினைச்சி வழிபாடு செய்யுங்க, இரவு நேரம் வழிபாடு செய்யுங்க. சரி, குழந்தை அப்படி குருனா குழந்தைன்னு அர்த்தம். குழந்தை என்னென்ன விரும்பி சாப்பிடுமோ அந்த பொருளாக வச்சு வழிபாடு செய்யலாம், அவ்வளோதான். இதெல்லாம் செய்யும்போது என்ன ஆகுனா அங்கே உங்கள் ஜாதகம் உங்களுக்கு சாதகமாக இயங்கும். இது ஒரு கணக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிம் சுக்கிரம் கரணம். இந்த கிம் சுக்கிரம் கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். இங்கே புதன் பகவான் வந்து உங்கள் ஜாதகத்தில் மாந்தியோடு சேர்ந்து இருக்கும்போது அங்கே தாய்மாமன் சம்பந்தப்பட்ட உறவு கண்டிப்பாக அடிபட்டிருக்கும், அல்லது இளைய சகோதர சகோதரி உறவு கண்டிப்பாக அடிபட்டிருக்கும். இந்த இரண்டையும் கணக்கு பண்ணிக்கிங்க. உங்கள் ஜாதகத்தில் வந்து அந்த புதன் பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்துக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாருன்னு பாருங்க. அது சார்ந்த உறவும் கையில் எடுங்க, கரெக்டாக இருக்கும். அஞ்சாம் இடமாக இருந்தால் இளைய சகோதர சகோதரி குழந்தையா இருக்கும்போது இறந்திருப்பாங்க, சரியா? அல்லது அது ஆறாம் இடமாக வந்தால் தாய்மாமன் சம்பந்தப்பட்ட உறவு குழந்தையா இருக்கும் இறந்திருப்பாங்க, அல்லது தாய்மாமனோட குழந்தை இறந்திருக்கும். இது போன்ற உறவுகள் இப்படி எடுத்துக்கோங்க. அது அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது பெண் வீடாக வந்தால் அந்த சுக் அந்த புதன் பகவான் வந்து புதன் மாந்தி பெண் வீட்டில் சம்பந்தப்பட்டிருந்தால் உங்கள் குடும்பத்தில் பிறந்த இறந்த பெண் குழந்தைகள் இருக்கும். ஆண் வீடாக இருந்தால் ஆண் குழந்தைகள் இருக்கும், அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு உறவை நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற உறவை வந்து கரெக்டாக நீங்கள் வீட்டில் வழிபாடு செய்யும் பொழுது, சரி புதன்னா என்ன, பச்சை காய்கறிகள் வச்சுக்கோங்க, கீரை சாப்பாடு, கீரை வகைகள் சம்மந்தப்பட்டது, அப்போ நைட் நேரம் செய்கிற பொரியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இது போன்ற பொருட்களை வச்சு வழிபாடு செய்கிறது. பொதுவாக வந்து நீ உணவு வச்சு வழிபாடு செய்கிறது ரொம்ப யோகம், உணவு வச்சு வழிபாடு செய்கிறது ரொம்ப யோகம். அதோடு சேர்த்து இந்த பொரியல் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். வெண்டைக்காய் பொரியல், பீன்ஸு பொரியல்னு சொல்கிறோம்ல, இந்த மாதிரி பொரியல், கீரை வகைகள், இந்த மாதிரி வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டே இருக்கும்போது என்ன ஆகுன்னா உங்கள் கரணநாதன் எந்த நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு யோகத்தை மட்டுமே கொடுப்பார். அடியேன் உணர்ந்த விஷயங்கள். அப்போ கரணநாதன் வந்து மாந்தியோடு சேர்ந்துட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பயப்படணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன், நம்ம ஜாதகத்தில் என்ன அமைப்பு இருக்கோ அந்த அமைப்புப்படியே நீங்கள் போங்க. ரோடு உங்களுக்கு எந்த அமைப்பில் இருக்கோ அதில் வந்து நீங்கள் எப்படி பிரயாணம் பண்ணுறீங்களோ அது மாதிரி உங்கள் ஜாதகம் எந்த அமைப்பில் இருக்கோ அப்படியே பிரயாணம் பண்ணுங்க. உங்கள் ஜாதகம் உங்களுக்கு சாதகமாக செயல்படும். அதை விட்டுட்டு கிரகங்கள் அங்கே மாற்றலாம் அங்கே மாற்றலாம் அப்படி செய்யலாம் இப்படி செய்யலாம் ஜெயிக்க முடியாது. கிரகங்களுக்கு பின்னாலே நீங்கள் பயணிக்க வேண்டும்.
அப்போ இந்த விஷயத்தெல்லாம் எனக்கு யார் சொல்லி கொடுத்தாங்க கேட்டீங்கன்னா, என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்களையும் இந்த பிரபஞ்சங்களுக்கு கட்டளையிட்டு, நவகிரகங்களுக்கு கட்டளையிட்டு, இந்த நவகிரகங்களும் பிரபஞ்சங்களும் என் தாய் முத்தாரம்மன் அனுபவம் சொல்லு கேட்டு எனக்கு வந்து இந்த இதை அள்ளி கொடுக்குற விஷயத்த உங்களுக்கு வந்து நான் ஒளிவு மறைவு இல்லாமல் கொடுக்குறேன். பார்க்குற அன்பர்கள் தொடர்ச்சி அந்த விஷயத்தை செஞ்சுட்டு வந்துட்டே இருங்க. ஒரு வாரம் செஞ்சீங்க அப்படின்னாலே உங்கள் குடும்பத்தில் நல்ல மாற்றம், பொருளாதார முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு. இதில் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யலாமா, விளக்கேற்றி விளக்கேற்றாம வழிபாடு செய்யலாமான்னு சில பேர் கேள்வி கேட்பீங்க. நெருப்பு ராசியில் இருந்தால் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. நீர் ராசியில் இருந்தால் தண்ணி மேலே வச்சு வழிபாடு செய்யுங்க. நில ராசியில் இருந்தால் அந்த சொம்பு தண்ணி தண்ணிக்கு மேலே சொம்பு வை சாரி அந்த சொம்புல தண்ணிங்க சூடம் கற்பூரத்தை பத்தச்சு வைக்காம தரையில வைங்க. காற்று ராசியாக இருந்தால் ஜன்னல் ஓரமாக வைங்க. வேலை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் கருணாதன் உங்களுக்கு இயங்கிக் கொண்டே இருப்பார். அவர் இயங்க இயங்க உங்கள் வாழ்க்கை ஜெயிச்சு கொண்டே இருக்கும். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.